ஹலோ விவாஸ், 100 வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு சரியாக 11 மணிக்கு கொடூரமான சூரிய கிரகணமானது வரப்போகிறது. இந்த கிரகணத்திற்கு பிறகு மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணமானது மிக மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுதுங்க. காரணம் என்னன்னா, இந்த கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க கொடுங்க. இந்த தாக்கங்களானது சில நேரங்கள்ல சாதகமாக இருக்கும், பல நேரங்கள்ல பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தி தரலாம். அந்த வகையில தான் மேசராசி நேயர்களுக்கு இனி நிலைமை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதோடு இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சூரிய கிரகண நாளிலேயே அமாவாசை திதியும் சேர்ந்து வந்திருக்குங்க. பொதுவாகவே இந்த அமாவாசையும் சரி கிரகணமும் சரிங்க எதிர்மறை தாக்கங்கள் கொண்டது அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்காக தான் நிறைய இறை வழிபாடுகளையும் நம்ம செய்து கொண்டு இருக்கின்றோம். அதுலேயுமே இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் கிரகண நேரத்துல கோவிலுடைய கருவறையே மூடப்பட்டு இருக்க கொடுங்க. அப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இந்த கிரகணமானது எந்த அளவுக்கு வீரியமிக்கதாக இருக்கு அப்படிங்கிறத ஓரளவுக்கு நீங்க புரிஞ்சுக்கலாங்க. எனவே இப்படிப்பட்ட கிரகணமானது மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றி தரப்போகிறது, சுபமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா, கடந்த காலத்துல இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் சங்கடங்களும் தீரக்கூடிய வகையில இனி நிலைமையானது உங்களுக்கு சாதகமான முறையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் வரப்போகுதா? சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டுங்க. எது என்னவாக இருந்தாலுமே இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது, முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா காகத்திற்கு மறக்காம இந்த உணவுகளை வச்சுட்டு வாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மற்றும் கோதுமையை பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேருக்காவது அன்றைய தினத்துல தானமாக கொடுத்துடுவாங்க. எனவே இந்த வழிபாடுகள் எல்லாத்தையும் எப்படி நம்ம முறைப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தோடையும் ஜோதிட ரீதியாக இனி மேசராசி நேயர்களுக்கு நிலைமையானது எப்படி அமைஞ்சிருக்கு என்பது குறித்தும் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் இந்த முறை புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசையானது வந்திருக்குங்க. இந்த அமாவாசை நாளிலேயே இரவு சரியாக பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு சூரிய கிரகணமானது ஆரம்பித்து அடுத்த நாள் அதிகாலை 3:23 மணி வரைக்கும் இந்த கிரகணமானது நீடிக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கிரகணத்திற்கு பிறகுமே பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. அதாவது தெளிவாக சொல்லணும்னா 21ஆம் தேதி கிரகணம், அதனை தொடர்ந்து 29/9/2025 அன்னைக்கு ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து புதன் களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதையெல்லாம் சேர்த்து வைத்துதான் மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. மேசராசி நேயர்களே, மேசராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது மனம் மகிழக்கூடிய சம்பவங்களானது நடக்கப் போகிறது. நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வகையில இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு சூழலானது இருக்க போகிறது. அதே சமயம் எல்லா வகையிலையுமே ஓரளவுக்கு சாதகமான நல்ல பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது உங்களுக்கு சாதகமான முறையில ஓரளவுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சற்று கூடுதலாக எதிலுமே கவனம் செலுத்துவது நல்லதுங்க. திடீரென்று அவ்வப்போது செலவுகளுமே உண்டாகலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து தான் நீங்க திட்டமிட்டு தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்ய வேண்டுங்க. ஆடம்பரமாக பார்த்தீங்கன்னா செலவுகள் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான செலவுக்கு பயன்படுத்துவது நல்லதாக இருக்க கொடுங்க. அனாவசியமான செலவுக்கு பயன்படுத்துவதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்க கொடுங்க. திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்துல அவ்வப்போது சின்ன சின்ன தடங்கல்களுமே வரலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்லையுமே கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியங்க. எங்கேயாவது நீங்க பயணம் செல்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த பயணம் செல்லக்கூடிய அந்த இடத்துல அவங்க இருக்காங்களா அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்க கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு போங்க. அப்படியெல்லாம் நீங்க போகும்போது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பயணத்தின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அலைச்சல்களை தவிர்த்து கொள்ளலாம். அந்த பயணத்தின் மூலமாக உங்களுடைய வேலையுமே நல்லபடியாக முடிய கொடுங்க. ஏனென்றால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பாயின்மெண்ட்டே வாங்காம நாம பாட்டு போய் எதர்ச்சியா நின்றுவோங்க. அந்த நாள் அவங்களுக்கு ஒர்க் பிஸியில் இருப்பாங்க. ஸோ நம்மளை பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இதனால நமக்கு பயணத்தின் மூலமாக அலைச்சல் மட்டும்தான் மிஞ்சும், செலவுகளும் ஏற்படக்கூடுங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு நீங்கள் நினைச்சிங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் அவங்க கிட்ட முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம போவதன் மூலமாக நம்முடைய வேலையும் சரியான நேரத்தில் முடிஞ்சிருங்க. மேலும் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கையானது ஏற்பட போகிறது. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. எல்லாமே கரெக்டாக நம்ம அனுப்பி வச்சிட்டோமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே உங்களுடைய கண் பார்வையின்படி செய்வது இன்னுமே நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. பெருசா இந்த நேர காலத்துல அடுத்தவங்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ப வேண்டாங்க. எந்தவித வேலையாக இருந்தாலுமே நீங்களே முன்னின்று அதை பார்த்து அனுப்பி வைப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அப்போதுதான் உங்களுடைய மரியாதையுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேர்மை, மரியாதை, தன்னம்பிக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்றவர்களின் மத்தியில உயர்வாகவே இருக்கக்கூடும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியதாய் வரக்கூடுங்க. அலைச்சலை தவிர்ப்பதற்கு முன்கூட்டியே ஒவ்வொரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி செஞ்சுக்கோங்க.
அலுவலக வேலைகளானது உடனே முடியாமல் இழுபறியாகத்தான் இருக்க கொடுங்க. நல்ல பெயர் கிடைக்க பெறுவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் நேர்மையின் மூலமாக நல்ல பெயரை நீங்க சம்பாதிக்கலாம். மேலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து மகாலய அமாவாசையும் வந்திருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வருடத்துல 12 அமாவாசை வருவது இயல்பானது. இந்த 12 அமாவாசையில 3 அமாவாசையை நம்ம கண்டிப்பா தவற விட்டுறக்கூடாது. இந்த 3 அமாவாசையில நம்முடைய முன்னோர்களை மறக்காம நம்ம வழிபாடு செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு அமாவாசை தான் இந்த மகாலய அமாவாசை. அதாவது தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை, ஆடி அமாவாசை, அடுத்து புரட்டாசியில வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசை. இந்த 3 அமாவாசை தான் ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மகாலய அமாவாசை தான் இப்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த ஒரு மகாலய அமாவாசை நாளன்று மறக்காம பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களை அன்றைய தினத்துல அட்லீஸ்ட் ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து ஒரு நிமிஷமாவது அவங்கள மனசார நினைச்சு ஃபர்ஸ்ட் நீங்க வழிபாடு செஞ்சுக்கணும். அதன் பிறகு உங்க வீட்டில் எந்த உணவுகள் சமைத்து இருந்தாலும் சரிங்க, அதாவது குறிப்பிட்டு சொல்றேன், சைவ உணவுகளாக மட்டும்தான் அமாவாசை நாட்கள்ல செய்யணும். ஸோ அப்படி நீங்க சமைக்கக்கூடிய உணவுகளை பார்த்தீங்கன்னா ஒரு கடவுளுக்கு எப்படி நெய்வேத்திய பிரசாதம் படைப்பீங்களோ, சுத்தபத்தமாக குளிச்சுட்டு எச்சிப்படாமல் சமைச்சு ஃபர்ஸ்ட் கடவுளுக்கு வைப்பீங்களோ அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம காகத்திற்கு வைக்கணுங்க. காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க தாராளமாக சாப்பிடலாம். இப்படி ரொம்பவே பார்த்தீங்கன்னா எளிமையான விஷயம் தாங்க இது. இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் போதுங்க. இப்படி நீங்கள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய மனம் நிச்சயமாக குளிரும். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை நாட்களில் யமலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு நம்மளை பார்ப்பதற்காக வந்திருக்காங்க. ஸோ அப்படி வரக்கூடிய அவங்களுடைய மனசை பார்த்தீங்கன்னா குளிர வைக்கக்கூடிய விதமாகவும் அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய விதமாக தான் காகத்திற்கு நம்ம சாதத்தை நம்ம வைக்க சொல்றோங்க. அதோடு பார்த்தீங்கன்னா கிரகணமானது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு, அதாவது செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை நீங்கள் காலையில் எழுந்த உடனேயே குளித்து முடித்து வீட்டையுமே சுத்தப்படுத்தி வச்சிருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி நீங்கள் சிவன் கோவிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பச்சரிசி கோதுமையை பார்த்தீங்கன்னா தானமாக கொடுத்துட்டு வாங்க. அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது பார்த்தீங்கன்னா நீங்கள் தானமாக கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு கொடுக்கலாம். கொடுக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது கொடுக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. அதோடு அன்றைய நாள் நீங்கள் தலைக்கு குளிக்கும் போது தலையில் அருகம்புல்லையும் வைத்து குளித்துட்டு வாங்க. பாவங்களும் தீரும், தோஷங்களும் தீரக்கூடுங்க. உங்களுக்கு இந்த கிரகணத்தின் மூலமாக ஏதாவது தோஷ பாதிப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக பிரச்சனைகள் வருவதாக இருந்தால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக செஞ்சிடுங்க. மேலும் மேசராசி நேயர்களுடைய ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்துல வெளி நபர்களால ஏதாவது சில குழப்பங்களானது ஏற்படலாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்களிலுமே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க.
சொந்த விஷயங்கள்ல அடுத்தவர்கள் ஆலோசனையை கேட்பது தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இடையே ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதை நீங்களே பேசி சமாதானம் ஆக்கிக்கோங்க. இந்த பிரச்சனையை வெளியிடங்கள்ல சொல்லி அவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லி அது உங்களுடைய பார்ட்னருக்கு பிடிக்காம போகலாம். ஸோ இது மாதிரி எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து மனம் விட்டு பேசினாவே போதுங்க, எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துவிடும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக இடைவெளி குறையுங்க. பிள்ளைகளுடைய நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியதாய் வரலாம். பெண்களுக்கு கூடுதலாக பார்த்தீங்கன்னா எதிலுமே கவனம் செலுத்துவது நல்லதாக இருக்கக்கூடும். எதிர்பாராமல் பயணத்துல தடங்கலானது வரலாம். கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கக்கூடும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து இடுவீர்கள். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் பெரிய காரிய வெற்றியானது உண்டாகும். அரசியல் துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.